இந்த மந்திரத்தை இப்படி சொன்னால் துன்பம் விலகும். இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்றது, எந்த கிழமை சொல்றது, எத்தனை நாள் சொல்றது, இதை ஆண்கள் சொல்லலாமா, பெண்கள் சொல்லலாமா? பெண்கள் சொல்லலாம் அப்படின்னா மாதவிடாய் ஆயிட்டா அந்த நாட்கள்ல சொல்லலாமா? அதுக்குரிய பலன்கள் கிடைக்குமா? அல்லது எந்த நாட்கள்ல இருந்து பெண்கள் இதை கடைபிடிக்க வேண்டும்? இந்த மந்திரத்தை சொல்றதுனால என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரத்தை சொல்றதுனால வீட்டில் இருக்கக்கூடிய மனவேதனைகள், ஒற்றுமை இல்லாதது, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லாதது, இந்த மாதிரி எல்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாம ஒரு சிலருடைய வீட்டுல உள்ள போனாலே ஒரு கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டா காரணமே இல்லாம ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. எதுக்குதான் சண்டை போடுறாங்கன்னே தெரியாது, ஆனா அவங்களுக்குள்ள சண்டைகள் வரும். அப்படிப்பட்டவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வரும். முக்கியமா நீங்க இதை ஃபாலோ பண்றீங்கன்னா முழு நம்பிக்கையோட நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா கண்டிப்பா இதோட இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு வெளியில போயிடுங்க. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்களா அதுவாதான் நீங்க எதிர்காலத்துல மாறுவீங்க. நம்ம துன்பத்தை பத்தியே நினைச்சிட்டு இருந்தா துன்பம் தான் நமக்கு வரும். சந்தோஷத்தை பத்தி நினைச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். குழந்தைங்களை பார்த்திருக்கீங்களா? எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த குழந்தைங்களை பார்க்கும்போது தோணும், பேசாம குழந்தைகளாவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். அதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க எப்போதும் சந்தோஷத்தை பத்தி மட்டும்தான் திங்க் பண்ணுவாங்க. அதனாலதான் அவங்க எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பம் விலகணும் அப்படின்னா 100% விலகுங்க. நீங்க நம்பிக்கையோட நான் சொல்றத செய்யுங்க. ஒவ்வொருட வாழ்க்கையிலுமே இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்துதாங்க இருக்கு. இது கலந்துதான் வாழ்க்கை. அதை ஒரு நாளும் மறுப்பதில்லை. நம்ம என்ன பண்ணாலும் இதை மாற்றவும் முடியாது. ஆனால் இன்பம் ஒரு நாள் துன்பம் ஒரு நாள் என்றால் கட்டாயம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இன்பம் என்றோ ஒரு நாள் துன்பமே தினம் தினம் அனுபவிக்கிறோம் என்றால் அந்த வாழ்க்கை கடினம் தானே. அப்படியான வாழ்க்கை முறையில தான் இன்னைக்கு பலரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த இக்கட்டான சூழ்நிலையில வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து தப்பித்து இன்பமாய் வாழ பல வழிபாடுகள் பரிகாரங்கள் இருப்பது போல ஒரு சில மந்திர வார்த்தைகள் உண்டுங்க. அதை நாம தினமுமே உச்சரிச்சா இந்த துன்பங்கள் விலகி ஓடிடுங்க.
அந்த மந்திரத்தை பத்தி தான் இதுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். நம்மோட வழிபாட்டு முறைகள்ல மந்திரங்களுக்கு எப்போதுமே அதீத சக்தி உண்டுங்க. நாம ஒரு விஷயத்த உளமாற வேண்டி சொல்வதை விட ஒரு முறை மந்திரங்களை சொல்லி வேண்டுவது பல வகையில பலனை தரும். அதனால தான் எல்லா வழிபாடுகளுமே மந்திரத்தையுமே மையமாக கொண்டே செய்யப்படுது. இந்த மந்திரங்களுக்கு அத்தனை சக்தி இருக்குதுங்க. அப்படின்னா ஒரு மந்திரத்தை அப்படியான ஒரு மந்திரத்தை தான் இப்போது நாம தெரிஞ்சு கொள்ள போறோம். இந்த மந்திரத்தை நாம தினமும் உச்சரிப்பதுனால நம்ம தொடர்ந்து துன்பம் எல்லாமே விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வாழ்க்கையில இருக்கும் தடையெல்லாம் நீங்கி முன்னேற்ற பாதையில செல்லலாங்க. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ பரமேஸ்வராய நமக. திரும்பவும் சொல்றேங்க, ஓம் நமோ பரமேஸ்வராய நமக. மறுபடியும் சொல்றேன், ஓம் நமோ பரமேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை நீங்க இந்த மார்ச் மாசம் முடியறதுக்குள்ள 501 முறை சொல்லணும். அதே மாதிரி 5001 முறை கூட சொல்லலாம். இந்த 501 முறையை விட 5001 முறை சொல்றது ரொம்பவுமே அதீத பலன்களை தரக்கூடியது. சரிங்க, இது ஆண்கள் சொல்லலாமா பெண்கள் சொல்லலாமா? பெண்கள் எப்ப சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாத விளக்கான நேரத்துல சொல்லவே வேண்டாங்க. அதே போல வெளியில வண்டி வாகனங்கள்ல பயணம் செய்யும் போது இதை கண்டிப்பா சொல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த மந்திரத்தை எந்தெந்த சமயத்துல நீங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிறத முக்கியமா தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பெண்கள் மாதவிடாய் காலத்துல சொல்லக்கூடாது, வண்டியில பயணம் செய்யும் போது சொல்லக்கூடாது, அது பஸ்ஸில் பயணம் செஞ்சாலும் சரி சொல்லக்கூடாது. ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி நாட்கள்ல, அதே மாதிரி அசைவம் சாப்பிடும் நாட்கள்ல இந்த மந்திரத்தை சொல்லவே கூடாதுங்க. சரி, எப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் தவிர்த்து மற்ற நாட்கள்ல நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இத சொல்ல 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 உங்களோட மனோ தைரியம் அதிகரிச்சு இறையருள் கிடைச்சி வரக்கூடிய துன்பங்களை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவங்களும் அதை தடுத்து செயலாற்றக்கூடிய ஞானமும் பிறக்குங்க. இது மூலமா துன்பங்கள் மறைஞ்சி இன்பமாய் வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் கூட விலகுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல சொல்ல சொல்ல, நீங்க ஏதாவது ஒரு காரியத்துக்கு போறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லிட்டு நீங்க வீட்டை விட்டு வெளியில போய் பாருங்க. அந்த காரியம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில நடக்கும். அந்த காரியத்துல இருந்த தடைகள் வந்து விலகும். அது மட்டும் இல்லாம இந்த மந்திரத்தை இந்த மாதம் மட்டும்தான் சொல்லணுமா, நான் மற்ற மாதத்துல சொல்லக்கூடாதா அப்படின்னா, இந்த மந்திரத்தை இந்த மாதம் மட்டும்தான் சொல்ல வேண்டுமா அப்படின்னு கேட்டா இந்த மாதம் மட்டும்தாங்க சொல்லணும். இந்த மாதத்துல இந்த மந்திரத்தை சொல்லும்போது இதுக்கு அதீத சக்தி இருக்கு. ஒரு சில மந்திரங்களை குறிப்பிட்ட காலத்துல சொல்லும்போது அதற்கான பலன் வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க. இந்த மந்திர வழிபாடு கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. எந்த ஒரு காரியத்தையுமே நீங்க நம்பிக்கையோட செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான ரிசல்ட்டு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்க நம்ம வீட்டு பூஜை அறையில உட்காந்து சொல்லணும், இல்லை இதுக்குன்னு ஒரு தனி இடம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து கூட அமைதியாக மனசார வந்து அதை சொல்லுங்கள். முக்கியமாக இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் மொபைலெல்லாம் சைலண்ட்டில் போட்டுட்டு உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த உங்களுக்கு பிடிச்ச தெய்வமோ அல்லது குல தெய்வமோ இல்லை இந்த தெய்வத்தையோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பரமேஸ்வராய நாமத்தை சொல்லும்போது அவரையும் நம்ம மனதார நினச்சிக்கிட்டு இந்த நம்ம கண் முன்னாடி அவரை நிறுத்தி இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக அவர் அருள் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.